அரிசி கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே தூங்கும்போது கனவு வர்றது வழக்கமான ஒன்று. அப்படி வரும் கனவுகளுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. அப்படி வரும் கனவுகளில் கெட்டது நடக்கிறது போலையும் வரலாம், இல்லைன்னா நல்லது நடக்கிறது போலையும் வரலாம். ஒரு சில கனவுகளில் நடப்பது போல் நேரில் நடக்கலாம். அதுக்காக எல்லா கனவுகளும் வரது போல் நேரில் நடக்காது. கனவுகளுக்கான பலன்கள் மட்டும்தான் நேரில் நடைபெறும். ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிர் வாழ்வதற்கு உணவு அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. இந்தியாவில் பெரும்பாலும் மக்கள் அரசினால் செய்யப்பட்ட உணவுகளை வந்து சாப்பிட்றது வழக்கம். அப்படிப்பட்ட அரிசி கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் கனவுல அரிசி வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் அந்த கனவை பதிவு பண்ணுங்கள். அரிசி கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கனவுல வந்தால் கனவு காண்பவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் வெற்றி மட்டும்தான் கிடைக்குங்க. கனவு காண்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதே நீங்கள் அரிசி வாங்குற போல் கனவு வந்தால் என்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அரிசி வாங்குவது போல் கனவுல வந்தால் கனவு காண்பவர் வாழ்க்கைக்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்காமல் தனக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிறதுக்கும் அதுக்கு தேவைப்படும் பணத்தை மட்டும் செலவிடுவதற்கும் இந்த கனவு நம்மளை உணர்த்துது, அறிவுறுத்துது அப்படின்னு சொல்லலாம். இதே அரிசி புட்டு கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அரிசி புட்டு கனவுல வந்துச்சு அப்படின்னா கனவு காண்பவர் வேலை செய்ய செய்துட்ருக்காங்க அப்படின்னா அவருக்கு வேலை செய்யும் இடத்துல பணி உயர்வு, அதே சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அரிசியை கழுவது போல் கனவு வந்தால் என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அரிசியை கழுவுறது போல் கனவு வந்தால் கனவு காண்பவர் நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை எப்படி செய்ய சரி செய்யணும் அப்படின்னு யோசித்து அந்த பிரச்சனையில் இருந்து முழுவதுமாக வெளிவருவதற்கு கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத இந்த கனவு உணர்த்துது. அதே மாதிரி அரிசியில் சமைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அரிசியில் சமைக்கிறது போல் கனவுல வந்தால் கனவு காண்பவர் தனக்கு கிடைத்த செல்வ வளங்களை தானே மட்டும் வைத்து கொள்ளாமல் பிறருக்கும் கொடுத்து உதவும் குணம் கொண்டவராக இருப்பார் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். இதே அரிசியை வந்து கடைகளில் போய் நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு ஏற்பட போகுது அப்படிங்கிறதும், அந்த உயர்வை சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.